ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ட்ரை ஃப்ரூட் பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் முந்திரி பருப்பு. இது சாதாரண ட்ரை ஃப்ரூட் இல்லைங்க. இந்த முந்திரி பருப்பு பலருக்கும் ஸ்நாக்ஸ் மாதிரி தாங்க தெரியும். ஆனால் இது ஒரு நிறைவான ஊட்டச்சத்து களஞ்சியம்னு சொல்லப்படுது. நம்மள சிலர் முந்திரி பருப்பு சாப்பிட்றதால உடல் எடை அதிகரிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே அதுக்கு நிறைய ஆரோக்கிய ரகசியங்கள் இருக்குது. இந்த முந்திரி ஒரு ஆரோக்கியமான உணவுப் பொருள் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. ஆனால் சில சமயங்களில் முந்திரி நமக்கு தீங்கு கூட விளைவிக்கலாம். எந்த சமயத்தில் முந்திரி நமக்கு தீங்கு விளைவிக்குது அப்படின்றத பற்றியும், இந்த முந்திரியால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத பற்றியும் இன்றைக்கி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முந்திரி மரம் இந்தியாவோட கோவா, கேரளா, ஆந்திரா போன்ற சூடான இடங்கள்ல நல்லா வளருது. அதனுடைய காய் cashew நட்ஸ் ஒரு விதை மாதிரி தோற்றம் வரும். அந்த முந்திரி பருப்பை பெறுவதற்கு முன்னாடி அதனுடைய தோல் எரிச்சலூட்டும் அமிலம் கொண்டிருக்கும். அதனால தொழில்நுட்ப முறையில் தான் அதை நம்ம பிரிக்க முடியும். இந்த முந்திரி மரத்தோட பழத்தையும் முந்திரியோட பழத்தையும் பல இடங்கள்ல ஜூஸ், வினிகர், ஜெல்லி மாதிரி செஞ்சு குடிச்சிட்டு இருக்காங்கங்க. இந்த முந்திரியில என்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குன்னு இப்போ நான் சொல்கிறேன். முந்திரியில் நிறைய நல்ல பொருட்கள் இருக்குது. புரதம், இது தசைகளை வளர உதவுது. நல்ல கொழுப்பு, இது இதயத்துக்கு நல்லது. மக்னீசியம், இது நரம்பு அமைப்பு நன்றாக வேலை செய்ய உதவியாக இருக்கும். ஜிங்க், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். விட்டமின் இ மற்றும் விட்டமின் கே தோல் மற்றும் முடிக்கு ஆரோக்கியத்தை அளிக்குது. இரும்பு, இது இரத்த சோகையை தடுக்கும். ஒரு கைப்பிடி, அதாவது ஐந்துலேருந்து ஆறு முந்திரி தினமும் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா போதுமானது. அது நம்ம உடலுக்கு தேவையான எரிசக்தியை தருது. பொதுவாக நட்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுற விதை வகையை சேர்ந்தது தான் இந்த முந்திரி. பாதாம் போன்ற உணவுகள் அதிக ஆரோக்கிய சத்துக்களை கொண்டிருக்கும். எனவே மக்கள் பல்வேறு உணவுகளில், பலகாரங்களில் இதை சேர்ப்பதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த முந்திரியை நம்ம அதிகமாக சாப்பிடும்போது அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கலாம் அப்படின்னு கூறப்படுதுங்க. முந்திரியானது முந்திரி பழத்துலேருந்து பெறப்படுது. முந்திரி மரமானது பிரேசில் நாட்டை பூர்வீகமாக கொண்டது. ஆனால் மக்கள் அதிகமாக பயன்படுத்துறதால தற்சமயம் பல நாடுகளில் முந்திரி பயிரிடப்பட்டு வருது. முந்திரியில் புரதம், வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற சத்துக்கள் உள்ளன. இது இவ்வளவு சத்துக்களை கொண்டிருந்தாலுமே சில சமயங்களில் ஆபத்தை விளைவிக்கலாம் அப்படின்னு ஆய்வுகள் கூறுதுங்க. அதிகமாக முந்திரியை சாப்பிடும்போது அது உங்களுக்கு ஒவ்வாமை அப்படி இல்லைன்னா மலச்சிக்கலை ஏற்படுத்தலாம். அதிக அளவு முந்திரியை சாப்பிடும்போது அது சிறுநீரகத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். மேலும் நாள்பட்ட உடல்நல பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். ஏன்னா இது அதிக அளவில் ஆக்சலேட் கொண்டிருக்கு. முந்திரியானது டைரமைன் மற்றும் ஃபைனில் எத்திலைமன் அப்படிங்கிற அமினோ அமிலங்களை கொண்டிருக்கு. இந்த அமினோ அமிலங்கள் நம்மளோட உடலுக்குள்ள சில நன்மைகளையும் செய்யுது. அப்படின்னாலும் சிலருக்கு இதனால் தலைவலி ஏற்படுறதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. முந்திரி பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்னாலும் கூட எந்த ஒரு உணவையும் அதிகமாக எடுத்துக்கொள்வது நம்ம உடலில் பாதிப்பை ஏற்படுத்தலாம். ஸோ இந்த முந்திரியை தினமும் சரியான அளவில் எடுத்துக்கிறது தான் முக்கியமானது. ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக பதினெட்டு முந்திரிகளை நம்ம உண்ணலாம் அப்படின்னு நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. எனவே தினமும் அதிகமாக முந்திரி உண்றவங்க அதை கட்டுப்படுத்துறது நல்லது. முந்திரி பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்குங்க. ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்குது, இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, உடல் எடையை குறைக்குது போன்ற பல நன்மைகளை நமக்கு வழங்கிட்டு இருக்கு. இந்த முந்திரி புரதம், நார்ச்சத்து மற்றும் கொழுப்புகள் ஆகியவற்றை அதிகமாக கொண்டு இருக்குங்க. நார்ச்சத்தானது நம்மளோட செரிமான அமைப்பின் ஆரோக்கியத்துக்கு உதவுது. மேலும் முந்திரியில உள்ள சத்துக்கள் காரணமாக அது பசியை கட்டுப்படுத்துது. இதனால நமக்கு பசி எடுப்பது குறையுது. எனவே இயற்கையாகவே உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும் ஒரு விதை உணவாக இந்த முந்திரி இருக்கு. முந்திரி உடல்ல உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவியா இருக்குங்க. உடல்ல உள்ள கெட்ட கொழுப்பு தான் உடல் எடை அதிகரிப்பிற்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கு. மேலும் இது பல்வேறு ஆரோக்கிய பிரச்சனைகளை உடல்ல ஏற்படுத்துங்க. முந்திரியை உண்பதன் மூலம் இவற்றை குறைக்க முடியும். மேலும் முந்திரியை உணவுல சேர்த்துக்கொள்றதன் மூலம் உடலுக்கு நன்மை செய்யும் கொழுப்புகளின் அளவை அதிகரிக்க முடியும். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு ஆய்வின்படி வாரத்துக்கு நான்கு முறைக்கு மேலே முந்திரி பருப்பை உண்பவங்களுக்கு இதய நோய்க்கான அபாயமானது முப்பத்தி ஏழு சதவீதம் குறைவாக இருப்பதாக கூறப்படுது. எனவே இதயம் பலவீனமாக இருக்கிறவங்க கூட இந்த முந்திரியை பயன்படுத்தலாம். பொதுவாகவே நட்ஸ்கள் அனைத்துமே அதிகமான ஆக்சிஜனேற்ற உள்ளடக்கத்தை கொண்டிருக்கும். அது உடல்ல சேதத்தை ஏற்படுத்தும் செல்களை தடுக்க உதவியா இருக்கும் அப்படின்னு கூறப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்குதுங்க. உடலில் ஏற்படும் வீக்கம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு முந்திரி உதவியா இருக்கு. பச்சையா இருக்கும் முந்திரியை விட வறுத்த முந்திரியானது அதிக ஆக்சிஜனேற்ற திறனை கொண்டிருப்பதாக கூறப்படுது. முந்திரி பருப்புகள் உடல்ல இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. மேலும் இது இரத்த சர்க்கரை அளவுல நேர்மறையான விளைவை ஏற்படுத்துதுங்க. எனவே சர்க்கரை நோயாளிகளுக்கு பயனளிக்கும் உணவாக இந்த முந்திரி பருப்பு இருக்கு. இந்த முந்திரி பருப்பு இதயத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதில் இருக்கிற மோனோசாச்சுரேட்டட் ஃபேட் இதய நோய்களின் அபாயத்தை குறைக்குது. எல்டிஎல்லை குறைச்சி நல்ல கொழுப்பான ஹெச்டிஎல்லை அதிகரிக்குது. அதனால தான் இதை ஹார்ட் ஃப்ரெண்ட்லி நட் அப்படின்னு சொல்லுவாங்க. முந்திரியில் உள்ள காப்பர் மற்றும் மக்னீசியம் மூளையின் நினைவாற்றலை மேம்படுத்தும். ஸ்கூலுக்கு போகிறவங்க, வேலை செய்கிறவங்க, மன அழுத்தம் அதிகமாக இருக்கிறவங்க இந்த முந்திரி சாப்பிட்டா கான்சன்ட்ரேஷன் அதிகரிக்கும். தோல் அழகுக்கும் பிரகாசமான முகத்துக்கும் இது உதவியாக இருக்குங்க. இதில் விட்டமின் இ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால தோல் பிரகாசமாகும், சுருக்கங்கள் குறையும். முந்திரி எண்ணெய் முகத்தில் மெதுவாக தடவினா சாஃப்ட் ஃபினிஷ் கிடைக்கும். மூளையோட நரம்பு செல்களை ஊட்டச்சத்தை அளிக்குதுங்க. அதனால தான் சிறுவர்களுக்கு, வயதானவர்களுக்கு இது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. புரதம் நிறைந்ததால் உடல் கட்டு வேலை செய்பவர்களுக்கு ரொம்பவே நல்லது.
ஸோ உங்களோட ஜிம் போகிற ஃப்ரெண்டுக்கு மறக்காமல் இந்த முந்திரியை பற்றி நன்மைகளை சொல்லி கொடுத்துருங்க. இரத்த சோகையை தடுக்குது. இரும்பு மற்றும் தாமிரம் இருப்பதால் ஹீமோகுளோபின் அளவு உயரும். சிறு குழந்தைகள், பெண்கள் மிதமாக எடுத்துக்கொள்வது நல்லது. மெக்னீசியம், கால்சியம், பாஸ்பரஸ் இது மூன்றுமே இருக்கிறதால எலும்பு வலிமை, பல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஜிங்க் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால வைரஸ், பாக்டீரியா தாக்கத்துலேருந்து நம்மளால் பாதுகாப்பாக இருக்க முடியும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. உடல் எடையை சமநிலைப்படுத்துதுங்க. மிதமான அளவில் நம்ம இதை சாப்பிட்டோம் அப்படின்னா மெட்டபாலிசம் மேம்படும். இதனால் கொழுப்பு எரியும். ஆனால் அளவை மீறி சாப்பிட்டா அதுவே எடை கூடவும் வாய்ப்பு இருக்குது. டெய்லி சோர்வு இல்லாமல் வேலை செய்ய முந்திரி உடலுக்கு ஒரு நல்ல சக்தி தருங்க. இந்த முந்திரி எப்படி சாப்பிடலாம் தெரியுமா? காலை நேரத்தில் வெறும் வயிற்றில் நாலுலேருந்து ஐந்து முந்திரி பருப்பு நீரில் ஊற வச்சு சாப்பிடலாம். பால், சாலட், ஸ்மூத்தி கலவையாக கூட இதை நம்ம சாப்பிடலாம். பொரித்த முந்திரியை விட உப்பு இல்லாமல் ரா முந்திரியாக சாப்பிட்றது தான் ஆரோக்கியம்னு சொல்லப்படுது. குழந்தைகளுக்கு சின்ன அளவு கொடுக்கறது போதுமானதுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த முந்திரியால் சில பக்க விளைவுகள் இருக்கதா செய்யுது. அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா எடை கூடும். முந்திரி கொழுப்பு அதிகம் கொண்ட ஒரு உணவுங்க. அதனால் பத்துலேருந்து பதினஞ்சுக்கு மேலே டெய்லி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எடை கூட வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு நட்ஸ் வகைகளுக்கு அலர்ஜி இருக்கும். சுவாசம், தோல் சிரங்கு, வீக்கம் போன்றவை ஏற்பட்டால் உடனே நிறுத்திக்கிறது நல்லது. முந்திரியில் ஆக்சிலேட் இருக்கிறதால அதிக அளவில் எடுத்தோம் அப்படின்னா கற்கள் உருவாக வாய்ப்பு இருக்குது. ஸோ சிறுநீரக கற்கள் ஹிஸ்ட்ரி இருக்கிறவங்க இதை தவிர்க்கிறது நல்லது. உப்போட பொரிச்ச முந்திரி சாப்பிட்றதால ரத்த அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உப்பு இல்லாதது சாப்பிட்றது நல்லது. நீரிழிவு நோயாளிகள் கவனமாக இருக்கணுங்க. முந்திரியில் சிறிதளவு கார்போஹைட்ரேட் இருக்கிறதால அளவாக சாப்பிட்றது நல்லது. வீட்டிலேயே இந்த முந்திரியை வச்சு சில ரெசிபிகள் இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன். முந்திரி பால், முந்திரி பேஸ்ட், இது கறிக்கு சேர்க்கலாம். முந்திரி லட்டு, முந்திரி ஹல்வா, ஸ்மூத்தியில் சேர்த்து குடித்தோம் அப்படின்னா சுவையும் ஆரோக்கியமும் சேரும். இந்த முந்திரி மரம் ஒரு வருடத்துக்கு ரெண்டு முறை கனி தர ஒரு மரங்க. முந்திரி தோல் எரிச்சல் தரும் அமிலம் கொண்டிருக்கும். அதனால தான் அது ஃபேக்டரியில் ப்ராசஸ் செஞ்சு செய்யப்படுது. இந்திய உலகிலேயே முந்திரி உற்பத்தியில் முன்னணியில் இருக்குது. போர்ச்சுகல் ஆட்சி காலத்தில் தான் இது இந்தியாவுக்கு வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முந்திரி பருப்பு சின்ன சின்ன விதை மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ள ஆரோக்கியத்தின் பெருமை அடங்கியிருக்கு. ஆனால் நினைவில் வைக்கிறது என்னென்னா, எந்த நல்லதையும் அளவுக்கு மிஞ்சினா அது நஞ்சுன்றதை ஞாபகமாக வச்சுக்கோங்க. மிதமான அளவில் சாப்பிட்டோம் அப்படின்னா முந்திரி நம்ம உடலுக்கு தேவையான சக்தியை அளிக்கும். அழகு, ஆரோக்கியம் அனைத்தையுமே தரும். ஸோ இந்த முந்திரி அளவாக சாப்பிட்டா மருந்து, அளவுக்கு மீறினா பாரம். இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். பை.